வணக்கம். இன்றைக்கு mithunam ராசிக்காரர்களுக்கு வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பகவானின் பெயர்ச்சி என்ன மாதிரியான மாற்றத்தை என்ன மாதிரியான அதிர்ஷ்டத்தை கொடுக்கப் போகிறது என்பதை பார்ப்போம். சனி பகவானின் பெயர்ச்சியானது சோகக்கருது வருடம் மார்கழி மாதம் 4ஆம் தேதி மாலை 5:22 சனி பகவான் பெயர்ச்சியாகி காலபுருஷனுக்கு 10ஆம் இடமான மகரம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கு செல்கிறார். ஆங்கில தேதிக்கு டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி 2023 அன்று சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். 2026 மார்ச் மாதம் வரை சனி பகவான் கும்பம் ராசியில் இருப்பார். சனி பகவான் நவக்கிரகங்களில் ஈஸ்வரன் பட்டம் பெற்றவர். நீதிமான். ஒருவருடைய வாழ்க்கையில் ஏழரை சனி, அஷ்டமசனி, கண்டகசனி, அர்த்தாஷ்டமசனி என பிடித்து மனிதர்களுடைய பாவங்களை போக்கக்கூடியவர் சனி பகவான். எனவே தான் சனி பகவானை நீதிமான் என்று கூறப்படுகிறது. சனி பகவான் பொதுவாக மந்தகிரகமாகும். ஒரு ராசியில் சுமார் 30 மாதங்கள் சஞ்சாரம் செய்யக்கூடியவர் சனி பகவான் மட்டுமே. அதாவது ராசிமண்டலத்தை ஒருமுறை வலம் வர கிட்டத்தட்ட 30 வருடங்களை எடுத்துக்கொள்வார். மேலும் சனி பகவானை இருள் கிரகம் என்று சொல்லப்படுகிறது. ஏனெனில் சூரியனிலிருந்து சனிகிரகம் நீண்ட தூரத்தில் உள்ளது. எனவே சூரியனின் ஒளி அதிகம் சனி பகவானுக்கு கிடைக்காது. இந்த சனி பகவானை ஆயுள்காரகன் என்று போற்றப்படுகிறது. ஏனெனில் நமது உடலை விட்டு உயிர் பிரிவதற்கு காலதாமதத்தை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் மட்டுமே. எனவே தான் சனி பகவானை ஆயுள்காரகன் என்று போற்றப்படுகிறது. மேலும் கர்மகாரனும் கௌரவகாரகனும் தொழில்காரகனும் சனி பகவான்தான். ஏனெனில் காலபுருஷனுக்கு 10ஆம் அதிபதி ஜீவனஸ்தானாதிபதியாக வரக்கூடியவர். சனி பகவான் தொழில்காரகனாக வரக்கூடியவர். எனவே தான் ஒருவருடைய ஜாதகத்தில் சனியின் நிலையை வைத்துதான் அவருடைய தொழில் நிர்ணயிக்கப்படுகிறது. தயவு செய்து வீடியோவை தொடர்ந்து பார்ப்பதற்கு முன்பு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்யவும். வீடியோவை கமெண்ட், லைக், ஷேர் செய்யவும். இப்போது வீடியோவை தொடர்வோம். இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் mithunam லக்னம் mithunam rasi ஆண் பெண் இருபாலர்களுக்கும் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்தில் சனி பகவான் அமரவிருக்கிறார். mithunam என்பது காலபுருஷ தத்துவத்தில் மூன்றாவது ராசியாக வரும். mithunam ராசிக்கு அதிபதி புதன் பகவான். மிருகசீரிஷம் நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம் 4 பாதங்களும், புனர்பூச நட்சத்திரம் முதல் 3 பாதங்களும் இந்த mithunam ராசிக்குள் அடங்கும். பொதுவாக mithunam rasi mithunam லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் அதிகாரம் மிக்கவர்கள், ராஜதந்திரிகள். நீங்கள் பணத்தை தேடி ஓடமாட்டீர்கள், உங்களை தேடி பணம் வரும். வாழ்க்கையில் மாறிவரும் சூழ்நிலைக்கு ஏற்ப உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்வீர்கள். நீங்கள் நாளுக்கு நாள் வளர்ச்சி பெற்றுக்கொண்டே இருக்கக்கூடியவர்கள். மேலும் பல குணாதிசயங்களை கொண்ட உங்களுக்கு கிட்டத்தட்ட கடந்த 3 வருடகாலங்களாக அஷ்டமசனி காலகட்டமாகும். அதாவது 2020 டிசம்பர் மாதத்திலிருந்து 2023 டிசம்பர் மாதம் வரை வாக்கிய பஞ்சாங்கப்படி அஷ்டமசனி காலகட்டமாகும். இந்த அஷ்டமசனி காலகட்டங்களில் ஏழரைச்சனி 7.5 வருடங்களில் செய்யக்கூடிய கெடுபலன்களை இந்த 2.5 வருடங்களில் அஷ்டமசனி கொடுத்துவிடும்.
இந்த அஷ்டமசனி காலகட்டம் என்பது வாழ்க்கையில் போராட்டம் நிறைந்த காலமாக இருக்கும். அதாவது வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்து நடுத்தெருவுக்கு வரக்கூடிய சூழ்நிலைதான் அஷ்டமசனி காலம். அதாவது எட்டாமிடம் என்பது தீராத பிரச்சனைகளை வில்லங்கங்களை சிக்கல்களை சொல்லக்கூடிய ஸ்தானம். எந்த ஒரு பிரச்சனைக்கும் முடிவு தெரியாத ஸ்தானம் என்று எடுத்துக்கொண்டால் ராசிக்கு எட்டாமிடம்தான். ஆக கடந்த 3 வருடங்களாக சனி உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடத்தில் நின்று கொண்டிருந்த காலம் உங்களுக்கு போராட்டமான காலமாக இருந்திருக்கும். கடந்த காலங்களில் எந்த ஒரு கஷ்டத்திற்கும் விடை தெரியாத நிலையை பார்த்திருப்பீர்கள். ஏனெனில் எட்டாமிடத்தில் சனி பகவான் ஆட்சியாக இருந்தார். எட்டாமிடம் வில்லங்கஸ்தானம். எனவே கடந்த 3 வருடகாலங்களாக உங்களுக்கு எல்லாமே பிரச்சனைகளாக இருந்திருக்கும். அதாவது உங்களுக்கு கடந்த காலங்களில் எந்த ஒரு கஷ்டத்திற்கும் தீர்வு கிடைக்காத நிலையை சந்தித்திருந்திருப்பீர்கள். வேலை கிடைக்காமல் கிடைத்த வேலையில் திருப்தி இல்லாமல் தொழிலில் நஷ்டம் போன்ற நிலைகளை சந்தித்து அடிமை தொழில் செய்து பிழைக்கக்கூடிய சூழ்நிலையை அடைந்திருந்திருப்பீர்கள். மேலும் பணம் முடக்கம், தொழில் முடக்கம், தொழில் தேக்கம் போன்றவற்றை சந்தித்திருப்பீர்கள். அதாவது ஒட்டுமொத்தமாக கடந்த காலங்களில் நீங்கள் எதுவுமே நடக்காத நிலையைதான் பார்த்திருப்பீர்கள். ஆனால் மாணவர்கள் கடந்த காலகட்டங்களில் நல்ல மதிப்பெண்களை எடுத்து இருப்பீர்கள். கலைத்துறையில் இருந்தவர்களுக்கு நெருக்கடியான காலகட்டமாக இருந்திருக்கும். அரசியலில் இருந்தவர்களுக்கு கடந்த காலகட்டம் போராட்டமான காலகட்டமாக இருந்திருக்கும். சொந்தமாக தொழில் செய்தவர்கள் வியாபாரம் செய்தவர்களுக்கு வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழக்கக்கூடிய காலகட்டமாக இருந்திருக்கும். முக்கியமாக வேலை செய்து கொண்டிருந்தவர்களுக்கு வேலை செய்யுமிடத்தில் பதவி நிலைகுறிப்பு, ஊதிய குறைப்பு, மேல் அதிகாரிகளின் தொல்லை, தேவையில்லாத இடமாற்றங்கள் போன்றவற்றை பார்த்து கஷ்டப்பட்டுக் கொண்டிருந்திருப்பீர்கள். என்பது மட்டுமில்லாமல் வேலையை இழக்கக்கூடிய நிலையையும் சந்தித்து இருந்திருப்பீர்கள். இன்னும் சொல்லப்போனால் கடந்த காலங்களில் அதாவது அஷ்டமசனி காலகட்டங்களில் உங்களுக்கு எந்த வேலையும் எந்த தொழிலும் இல்லாமல் அடுத்தவர்களிடம் கையேந்தக்கூடிய சூழ்நிலைதான் இருந்திருக்கும். மேலும் மிதுனலக்னம் mithunam rasi குழந்தைகள் தகாத பழக்கவழக்கத்திற்கு அடிமையாக கூடிய சூழ்நிலைகள் உருவாகியிருந்திருக்கும். மேலும் mithunam rasi பெண்களுக்கு தேவையற்ற அவமானங்கள், குடும்பத்தில் பெண்களால் பிரச்சனை போன்றவைகள் கடந்த அஷ்டமிசனி காலகட்டத்தில் இருந்திருக்கும். மேலும் கோர்ட்டு கேசு, வம்பு வழக்கு போன்றவற்றிற்காக அலைய வேண்டிய சூழ்நிலைகள் இருந்திருக்கும். ஏனெனில் எட்டாமிடம் வில்லங்கஸ்தானம். இந்த இடத்தில் சனிபகவான் ஆட்சியாக கடந்த காலங்களில் இருந்தார். அந்த அஷ்டமசனி காலகட்டங்களில் ஒரு பிரச்சனை வந்தால் அந்த பிரச்சனைக்கு தீர்வே கிடைத்திருக்காது. உங்களுடைய உடல்நிலையில் பலவிதமான கஷ்டங்கள் இருந்திருக்கும். நிறைய விபத்துக்கள், கண்டங்கள், காயங்கள், எலும்பு முறிவு போன்றவற்றை சந்தித்திருப்பீர்கள். இவ்வாறாக கடந்த காலங்களில் பல போராட்டங்களை பார்த்த mithunam லக்னம் mithunam rasi ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டமானது ஒரு விடிவு காலமாகும். இந்த காலகட்டத்தில் சனிபகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அமரவிருக்கிறார். இந்த சனிபகவான் ராசிக்கு 9ஆம் இடத்தில் அமர்வது யோகம் என்பதை விட சனிபகவான் 8ஆம் இடத்தை விட்டு விலகுவது என்பது மிகச்சிறப்பாகும்.
ஏனெனில் கடந்த காலகட்டங்களில் அஷ்டமசனி காலகட்டங்களில் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்த்து கொண்டிருந்தார். சனி பார்த்த இடம் பாழ் என்பார்கள். ஆதலால் கடந்த காலங்களில் பேச்சினால் பிரச்சனைகள் வந்திருக்கும். இரண்டாமிடமான கண் ஸ்தானத்தை சனி பார்த்ததால் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்திருக்கும். இரண்டாமிடம் குடும்பஸ்தானம் என்பதால் குடும்பத்தை விட்டு கடந்த காலங்களில் பிரிந்து வாழ்ந்து கொண்டிருந்திருப்பீர்கள். கணவன் மனைவிக்குள் பிரச்சனையால் பிளவு ஏற்பட்டிருக்கும். இரண்டாமிடம் தனஸ்தானம் என்பதால் உங்களிடம் இருந்த பணம் அத்தனையும் அழிந்திருக்கும். ஆனால் இப்போது நிகழவிருக்கும் சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் சனி ஒன்பதில் ஆட்சி பலத்தோடும் மூல திரிகோண பலத்தோடும் அமரவிருக்கிறார். இந்த மாதிரியான சனியின் அமைப்பால் இதுவரையில் இருந்து வந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த தருணத்தில் தீர்வு கிடைக்கும். நீங்கள் சனி பகவானால் இழந்த அனைத்தும் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். மேலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு வாழ்க்கையில் பிரகாசமான காலகட்டமாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் வாழ்க்கையில் என்னதான் நடக்கிறது என்று தெரியாமல் இருந்தவர்களுக்கெல்லாம் வெளிச்சம் கிடைக்கும். விடை தெரியாத விஷயங்களுக்கு விடை கிடைக்கும். வில்லங்கம் சிக்கல் பிரச்சனை தீராத நோய்கள் போன்ற எல்லாவற்றிலும் இருந்து நீங்கள் விடுதலை பெறுவீர்கள். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உடல் ரீதியாக பலமும் மனம் ரீதியாக சந்தோஷமும் பெருகும். உங்களுக்கு இருந்து வந்த கோர்ட்டு கேசு வம்பு வழக்கு போட்டி சிக்கல் போன்றவற்றிலிருந்து வெளியில் வந்துவிடுவீர்கள். மாணவர்களுக்கு கல்வி தரம் சிறப்பாக இருக்கும். சொந்தமாக தொழில் செய்து கொண்டிருந்தவர்களுக்கு உங்களுடைய தொழிலில் லாபங்கள் பெருகும். வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இதுவரையில் தேங்கி கிடந்த சரக்குகள் நல்ல விலைக்கு விற்பனையாகி லாபங்கள் அதிகரித்து பொருளாதார நிலை உயரும். அரசியலில் உள்ளவர்களுக்கு ஆதாயங்கள் கிடைக்கும். பெயரும் புகழும் கிடைக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டமானது அமோகமான அபாரமான லாபங்களை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் வேலையில்லாமல் இருந்தவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வேலையில் பெயர் புகழ் பதவி உயர்வு வருமான உயர்வு கௌரவம் கிடைக்கும். உங்களுடைய வேலைக்கான அங்கீகாரம் கிடைக்கும். ஆக வேலை நிமித்தமாக உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் கிடைக்கும். கடந்த காலங்களில் வேலை இழந்தவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். அரசாங்க வேலை கிடைப்பதற்கான யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். ஆக இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் mithunam லக்னம் mithunam ராசிக்காரர்களுக்கு எல்லாவிதமான பிரச்சனைகளும் தீரும். எல்லாவிதமான கஷ்டத்திலிருந்தும் நீங்கள் வெளியில் வந்துவிடுவீர்கள். ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்தில் சனி அமர்வதால் உங்களுக்கு எல்லாவிதமான பாக்கியங்களும் கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடம் சனி பகவானுக்கு சாதகமான இடமில்லை என்றாலும் இந்த இடத்தில் சனி பகவான் ஆட்சி பலத்துடன் மூலத்திரிகோண பலத்துடன் வலிமையாக இருப்பதால் சனி பகவான் ஒன்பதில் பலம் பெறுவதால் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் அபரிவிதமான அதிர்ஷ்ட பலன்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாமிடமும் பணத்தை தனத்தை சொல்லக்கூடிய ஸ்தானமாகும். இந்த இடத்தில் சனி பகவான் ஆட்சி பலம் பெறும்போது உங்களுக்கு பெருங்கொண்ட பணப்புழக்கம் தனப்புழக்கம் கிடைக்கும். ஆக எல்லா விதமான கஷ்டத்திலிருந்தும் நீங்கள் வெளிவர முடியும். படிப்படியாக வாழ்க்கையில் உயர முடியும். மேலும் ஒன்பதாமிடத்தில் இருக்கக்கூடிய சனிபகவான் உங்களுடைய தந்தையாரின் மூலமாக உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் லாபத்தையும் கொடுப்பார். மேலும் பொதுகாரியங்கள் பொது சேவைகளில் உள்ளவர்களுக்கு அதிர்ஷ்டயோக பலன்கள் கிடைக்கும். வெளிநாட்டிற்கு செல்லக்கூடிய தடை தாமதங்கள் விலகி வெளிநாட்டிற்கு சென்று அதிக அளவிலான பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்தவர்களுக்கு உங்களுடைய கனவுகள் நினைவாகும்.
ஏனெனில் பாக்கியஸ்தானம் வலுப்பெறும்போது வெளிநாட்டு யோகங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். இதற்கு முன்னால் நீங்கள் வெளிநாடு சென்று இருந்தாலும் அந்த காலகட்டங்களில் இருந்து வந்த சிரமங்கள் இந்த தருணங்களில் வெகுவாக குறைந்து உங்களுக்கு அதிர்ஷ்ட யோகங்கள் கிடைக்கும். ஆக இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இதுவரையில் இருந்த எல்லாவிதமான பிரச்சனைகளிலிருந்தும் வெளிவந்து விடுவீர்கள். இந்த காலகட்டம் உங்களுக்கு ராஜயோக காலகட்டமாக இருக்கும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து வந்த தீராத கஷ்டங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தீர்வு கிடைக்கும். வளர்ச்சிகள் கிடைக்கும். உயர்ந்த பதவிகள் கிடைக்கும். நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். நீங்கள் செய்கின்ற தொழில் மூலமாக அளப்பரிய லாபங்கள் கிடைக்கும். மேலும் மிதுனலக்னம் mithunam ராசிக்காரர்களுக்கு வருகின்ற 2024 ஏப்ரல் மாதம் வரைக்கும் குருபகவான் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார். இந்த சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு இந்த குருபகவான் மேலும் பலம் பெற்று உங்களுக்கு கூடுதல் சிறப்பு அதிர்ஷ்டகரமான பலன்களை கொடுப்பார். ஆக இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டம் mithunam லக்னம் mithunam rasi ஆண் பெண் இருபாலர்களுக்கும் ஒளிமயமான காலகட்டமாகும். சனி பகவானின் நற்பலன்களை மேம்படுத்திக் கொள்ள பரிகாரம்: ஒருமுறை திருநள்ளாறு சென்று சனி பகவானை தரிசித்து வருவது நல்லது. மேலும் முதியோர்கள், இயலாதவர்கள், ஊனமுற்றவர்கள், விதவை பெண்கள், கடுமையாக கஷ்டமாக உழைக்கக்கூடிய உழைப்பாளிகள் போன்றவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்தால் சனிபகவான் மகிழ்ந்து உங்களுக்கு கூடுதல் சிறப்பு அதிர்ஷ்டகரமான பலன்களை கொடுப்பார்.